இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணன் மற்றும் தங்கைக்கு திருமணம், அதை மீறினால் தண்டனை. துருவா பழங்குடியினரின் வினோத பழக்கம். இந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் ஆண்கள் தங்கள் அத்தை மகள், மாமன் மகள், அக்கா மகள் போன்ற முறை பெண்களை திருமணம் செய்யக்கூடிய வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. பெற்றோர் குழந்தைகளுக்கான உறவு, சகோதர சகோதரிகளுக்கான உறவு, கணவன் மனைவி உறவு என உறவுகளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். ஆனால் அண்ணன் தங்கை உறவை கணவன் மனைவி உறவாக மாற்றியிருக்கிறது ஒரு கிராமம். இந்திய பாரம்பரியத்தில் குடும்பம் மற்றும் திருமண முறை மிகவும் முக்கியமானது. இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் ஒரே மாதிரியான உறவு முறைகள் தான் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. பெரும்பாலான பகுதிகளில் ஆண்கள் தங்கள் அத்தை மகள், மாமன் மகள், அக்கா மகள் போன்ற முறை பெண்களை திருமணம் செய்யக்கூடிய வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்தியாவை சேர்ந்த பழங்குடியின சமூகம் ஒன்றில் ஆண்கள் தங்களுடைய சகோதரிகளை திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இந்த நடைமுறை பல ஆண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறதாம். சத்தீஸ்கரில் பழங்குடியின மக்கள் அதிகம் இருக்கிறார்கள். அங்கு துருவாய் என்கின்ற பழங்குடி சமூகம் ஒன்று உள்ளது. பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதாலேயே இந்த மக்கள் சாதாரண மக்களை விட சற்று வித்தியாசமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறார்கள். துருவா பழங்குடியினத்தின் வழக்கப்படி ஒரே தாய் வயிற்றில் பிறந்த ஆண்களும் பெண்களும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதாவது அண்ணன் தங்கை, அக்கா தம்பி ஆகிய உறவு முறைகளில் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இங்கு ஏன் இப்படி ஒரு கலாச்சாரம் பின்பற்றப்படுகிறது என்பது குறித்து எந்த ஒரு விளக்கமும் இல்லை. ஆனால் யாரேனும் தங்கள் சகோதர சகோதரிகளை திருமணம் செய்ய மறுத்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனையும் விதிக்கப்படுகிறது. இந்த பழங்குடியின சமூகத்தின் கலாச்சாரம் குறித்து கடும் எதிர்ப்புகள் இருந்தாலும் தங்கள் இனத்தில் மக்கள் தொகை பெருக்கத்திற்காக அவர்கள் அத்தகைய நடைமுறையை பின்பற்றுவதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு கொடுமை பாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.